எத்தனை கோடி ரூபாய் செலவானாலும் பரவாயில்லை, வினோத் காம்ப்ளியை காப்பாற்றுவோம். கபில்தேவ், கவாஸ்கர் உள்ளிட்ட மூத்த வீரர்கள் சூளுரை. சச்சின் டெண்டுல்கரோடு கிரிக்கெட்டில் அறிமுகமாக சச்சினை விட பல அதிரடிகளை காட்டி கோடிக்கணக்கான ரசிகர்களை ஈர்த்தவர் வினோத் காம்ப்ளி. இவரது டெஸ்ட் போட்டி இரட்டை சதங்கள், உயர் சராசரி போன்ற சாதனைகள் பல ஆண்டுகளாக முறியடிக்க முடியாதவையாக இருந்தன. புகழின் உச்சியில் இருந்த காம்ப்ளி போதை பழக்கத்தால் அதல பாதாளத்திற்கு சரிந்தார். அவரது முதல் மனைவி இதனாலேயே அவரை விட்டு பிரிந்தார். ஒரு காலத்தில் இவரது சொத்து மதிப்பு நூறு கோடி. ஆனால் இப்போது பிசிசிஐ கொடுக்கும் முப்பதாயிரம் ரூபாய் மாத ஓய்வூதியத்தில் வாழ்க்கையை நகர்த்தி வருகின்றார். அண்மையில் மும்பையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் சச்சின் டெண்டுல்கருடன் இவரும் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் அவரது தோற்றமும் பேச முடியாமல் அவர் திணறியதும் ரசிகர்களிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு காலத்தில் இந்திய ரசிகர்களின் ஹீரோவாக திகழ்ந்தவரின் இன்றைய மோசமான நிலையை எண்ணி கண்ணீர் வடித்த ரசிகர்கள் இந்த இழிநிலையை போக்க யாருமே இல்லையா என்று கேள்விகளை எழுப்பினர். இது மூத்த கிரிக்கெட் வீரர்களை தட்டி எழுப்பியது. கபில்தேவ், கவாஸ்கர் ஆகியோர் காம்ப்ளிக்கு உதவுவதற்காக முன்வந்துள்ளனர். இது குறித்து பேசிய சுனில் கவாஸ்கர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று இந்திய உலகக்கோப்பை கிரிக்கெட் அணி இந்த விஷயத்தை கையில் எடுக்கும். வினோத் காம்ப்ளி என் மகன் போன்றவர் என்று கூறியுள்ளார். இது குறித்து காம்ப்ளியின் நண்பரும் நடுவருமான மார்கஸ் கவுட்டோ கூறும்போது, காம்ப்ளி இதுவரை பதினான்கு முறை மறுவாழ்வு மையத்திற்கு சென்று வந்துவிட்டார். இப்போது அவருக்கு போதை பழக்கம் கிடையாது. அவர் மதுவை விட்டு ஒரு வருடமாகின்றது என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசியுள்ள இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் கபில்தேவ், வினோத் காம்ப்ளியை நாம் பார்த்து கொள்வதை விட அவர் முதலில் அவரை பார்த்து கொள்ள வேண்டும். அவர் தீய பழக்கத்தில் இருந்து முழுமையாக வெளியேற வேண்டும். அதே நேரம் நாமும் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும். குறிப்பாக அவரது நெருங்கிய நண்பர்கள் அவருடன் நேரம் செலவிட வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று இந்திய உலகக்கோப்பை அணி காம்ப்ளிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யும் என்று கவாஸ்கரும் உறுதியளித்துள்ளார் என கபில்தேவ் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.